ஆர்ப்பாட்டமே இல்லையே.
வாங்க, பேசிக்கலாம்.
எது ஆர்ப்பாட்டம் இருந்தா பரவாயில்ல, நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க.
பேசலாம், பேசலாம், வாங்க. வாங்க சார்.
சார், இங்க பாருங்க, உங்களுக்கு ஏதாவது பப்ளிக் ஏதாவது ப்ராப்ளம் டிஸ்டர்பன்ஸ் எங்க இல்லையே, இல்லையே, நாங்க ஓரமா நின்னுட்டு பப்ளிக் இது ஆர்ப்பாட்டமே கிடையாது சார்.
பர்மிஷன் வாங்கி தான் பண்ண எதுவுமே.
பர்மிஷன் நான் கோயில்ல உட்காந்து கோயில் சாமி பாட்டு பாடிக்கிறேன் சார், சாமி பாட்டு பாடிட்டு இருக்கேன் சார்.
வாங்க, கொஞ்சம் வாங்க சார், வாங்க சார். சார், விடாம பா- பேசுங்க.
சா இருங்க ஒரு நிமிஷம். சாமி பாட்டு என்ன சார்?
வாங்க
சார் இங்க பாருங்க, நான் எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க? காரணம் சொல்லுங்க. இது இந்த இடம் பப்ளிக் பிளேஸ் சார், பப்ளிக் place.
போற வண்டியை நிறுத்திட்டு நாம ரோடு பிளாக் பண்ணி கணக்கு காட்டுறாங்க. என்ன ஒரு அராஜகம்
ஏங்க இல்ல சார், நாங்க வரட்டும், அந்த அதிகாரிங்க வரட்டும். அந்த ஆர்டர் அதிகாரி. இல்ல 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 சார், சார் ஒரு நிமிஷம்.
சார். சார், பொதுமக்கள் இடையூறு இல்லாம நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பொதுமக்கள் இடையூறு இல்லாம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வண்டி போற வண்டி அமுத்துங்க. அதிகாரி வரட்டும், நாங்க பேசி தீர்த்துப்போம், அவ்வளவுதான்.
இன்னைக்கு
நாங்களே லோகம் எதுவும் ஸ்டார்ட் ஆகல.
கோவிலை பராமரிக்கணும்னு சொல்லி மகாலிங்கம் அப்படிங்கிற ஒரு டி மகாலிங்க சாஸ்திரி அவர்கிட்ட கொடுக்குறாங்க.
லோகம் எதுவும் ஸ்டார்ட் ஆகல.
அவர்கிட்ட கொடுக்கும் பொழுதே மிக தெளிவாக கோவில் இது கோவிலுக்காக மட்டும்தான் பயன்படணும், மற்ற எந்த பயன்பாட்டுக்கும் இது பயன்படக்கூடாது. இதுல இருக்கக்கூடிய ஏதாவது கடன் அப்படின்னு சொன்னாலும் அந்த கடனை எப்படியெல்லாம் அடைக்கணும், அதே மாதிரி இந்த கோவிலுக்கு வருமானத்தை எப்படி உருவாக்குறது, எல்லா விவரத்தையும் தன்னுடைய உயில்ல மிக தெளிவாக அந்த அம்மா எழுதியிருக்காங்க. எழுதி அதை வந்து டி வி மகாலிங்கம் அப்படிங்கிற அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த மகாலிங்கம் வயசான காரணத்தினால, தோல் நோயினால பாதிக்கப்பட்ட காரணத்தினால அவர் என்ன பண்றாரு, இந்திரேஷ் குமார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், இந்திரகுமார், இந்திரகுமார் கிட்ட அந்த இந்த கோவிலை நிர்வாகத்தை ஒப்படைச்சிட்டு அவர் மறைஞ்சு போறார். டி வி மகாலிங்கம் இறந்து போறாரு. அவர் காலத்துக்கு பிறகு இந்திரகுமாருடைய கட்டுப்பாட்டுல நிர்வாகத்தின் கீழே இந்த வேத விநாயகர் ஆலயமானது வழிபாடுகள் நடக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து எல்லாரும் இதுல கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இது ஆரம்பிக்குது இந்த பிரச்சனைகள், இந்த கோவில் நிர்வாகத்தை மாத்தி கொடுக்கறது, இதெல்லாம் நடக்குது. இப்ப திடீர்னு பார்த்தா இந்த இடத்துல இந்த கோவிலே இருந்ததுக்கான அடையாளம் இல்லாம முழுக்க இதை சுத்தி கோவிலை சுத்தி கட்டிடங்கள் வருது. அந்த கட்டிடங்கள்லாம் வந்து ஏதாவது வாடகைக்காக கட்டிடங்கள் கட்டி அதை வாடகை விட்டுருக்காங்க. கோவில் இருந்தது. நேற்றுக்கு முந்தா நாள், நேற்றைக்கு இரவு பத்து மணி வரைக்கும் நாம பார்க்கக்கூடிய இந்த இடத்துல கோவில் இருந்தது. ராத்திரி நாம இன்னைக்கு காலையில இதை சுத்தி இருக்கக்கூடிய காம்பவுண்டு, இதை சுத்தி இந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய கடைகள் இதெல்லாம் பாழடைஞ்சு போச்சுன்னு இடிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க.